ஸ்ட்ராங் ரூமில் நடந்த சதி. 20 நிமிடம் அந்த காணொலி காட்சி கட்டாயிருக்கிறது. அந்த 20 நிமிடமும் ஒரு பரபரப்பான நிலையில நீலகிரி மக்களவை தொகுதி என்னுடைய அந்த கண்காணிப்பாளர்கள் பதட்ட நிலையில அடைஞ்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது? ஏன் ஸ்ட்ராங் ரூம்ல திடீர்னு கேமரா கட் ஆகணும்? கட் ஆனதுக்கு பிறகு என்ன நடந்தது? என்ன நடக்க போகிறது? ஒருவேளை பாஜக தன்னுடைய சதி வேலை செஞ்சிட்டாங்களா, இல்லை எல்முருகனுக்கு எதிராக வேலை பார்த்துட்டாங்களா? இப்படி பல கேள்விகள் இருக்குங்க. ஏன்னா பாஜக என்ன வேணா செய்வாங்கங்க தன்னுடைய வெற்றியை நிர்ணயிப்பதற்கு, தீர்மானிப்பதற்கு. ஒருவேளை ஆராசா தோற்கடிக்கப்பட்டு எல்முருகன் அவர்கள் வெற்றி பெற்றால் நிச்சயமாக அந்த 20 நிமிடம் ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கிறது அப்படின்றத நம்மளால் வெட்ட வெளிச்சமாக புரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கலவர பூமியான மணிப்பூரில் வாக்கு இயந்திரங்களை போட்டு நொறுக்கி என்னடா நடக்குது, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எந்த பட்டனை அமுக்குனாலும் 2 வாக்கு பாஜகவினுடைய கூட்டணிக்கு விழுவதாக குற்றச்சாட்டு பெரிய அளவில் எழும்பியிருக்கிறது. அதை பார்த்த மக்கள், முக்கியமாக பெண்கள், அந்த இவிஎம் மிஷினையும் விவிபேட் மிஷினையும் தூக்கி போட்டு ஒட்டச்சி இந்த ஓட்டே எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் ஒரு குளறுபடி மணிப்பூரில் இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ யோசித்து பாருங்க, பாஜக என்றது மதத்தை மட்டும் வைத்து அரசியல் பண்ணல. அந்த மத அரசியலை பண்ணுவதற்கு என்ன பவர்ஃபுல் அப்படின்னா அங்க அதிகாரம் தேவைப்படுகிறது. அந்த அதிகாரத்தை எப்படி பாஜக தன்வசப்படுத்துகிறது, அதுதான் இங்கே ஹைலைட்டே இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை subscribe பண்ணல வேணா மறக்காம subscribe பண்ணுங்க. அப்போதான் இது போல் அட்டூழிய அநியாயங்களை செய்யக்கூடிய பாஜகவின் முகத்திரையை ஒரு சின்ன வீடியோவில் நம்ம உங்கள்கிட்ட என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ. ராசா அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு திமுகவினுடைய மிக முக்கிய முகம். அவர் 2G வழக்கில் இருக்கிறாரு இல்லைன்றதை விட இப்போதைக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவராம் ஆ. ராசா அவர்கள். அவர் தன்னுடைய இருப்பை எந்த அளவுக்கு தக்க வைத்திருக்கிறார், ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் மேலே வந்துட்டா அது எந்த அளவுக்கு இதாகும் விட தன்னுடைய இருப்பை எந்த அளவுக்கு தக்க வைத்தார் என்ற நாடாளுமன்றத்தில் நம்மளால பார்க்க முடிகிறது. பேச்சுகள் அவ்வளவு நிதானமாக, திறமையாக, அருமையாக பேசக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த நபர் தான் இந்த ஆ. ராசா அவர்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன், இவர்கள் இருவரையுமே எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும், எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்பது பாஜகவினுடைய மிக முக்கிய கனவாக இருக்கிறது. ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் எல்லா கட்சியுமே ஒருங்கிணைக்கிறோம், நாங்கள் எல்லா தலைவர்களுக்குமே பதவி கொடுக்குறோம், அதனாலதான் திரௌபதி முர்மு உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்கள்ட்ட நாங்கள் அந்த பதவியை கொடுத்துருக்குறோம். ஆனால் கோயில் உள்ள ஜனாதிபதியை விடுவாங்கன்னு கேட்டால் அது டவுட். ஓகே, இப்போ நம்ம கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 20 நிமிடம் அந்த ஸ்ட்ராங் ரூம்ல இருக்கக்கூடிய பெட்டிகளுக்கு என்ன ஆயிடுச்சு? ஆனால் விளக்கம் தந்திருக்கிறாங்க தேர்தல் ஆணையர் அருணா அவர்கள், இந்த மாதிரி ரெக்கார்டிங் ஆகிட்டா இருந்திருக்கு. ஸோ அந்த காணொலி காட்சிகளில் தெரியப்பட்டது ஏதோ ஹீட் ப்ராப்ளம் ஆகி அது டிஸ்கண்டினியூ ஆயிருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மக்களுக்கு என்ன கேள்விகள் இப்ப எழும்பியிருக்கு அப்படின்னா, பாஜக மிக முக்கிய நபராக பார்க்கக்கூடிய, பாஜகவில் மிக முக்கிய நபராக பார்க்கக்கூடிய எல் முருகன், அங்க இணையமைச்சராக இருந்த எல் முருகன் அவர்கள் அங்க எம்பியாக போட்டியிடுகிறார். எப்படியாவது எல் முருகனை ஜெயிக்க வச்சிடணும், எப்படியாவது எல் முருகனை ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்றத பாஜகனுடைய மிக முக்கிய அஜெண்டாவா பார்க்கப்படுகிறது. அப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வி எழும்பலாம், ஏன் அப்படி பார்த்தா தமிழிசை ஜெயிக்க வச்சிருக்கலாம், கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிக்க வைக்க அவங்க என்ன வேணா பண்ணலாமே, அப்பயே அங்க மட்டும் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் இருவரும் வந்து அந்த அளவுக்கு இது இல்லாம ஒரு ஆட்கள். எப்படி சொல்றது, இப்போ பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவ்வளவுதான், தெலுங்கானாவோட ஆளுநர் அவ்வளவுதான். இது மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள், குறிப்பா பட்டியலின அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் இவர் எல் முருகன் அவர்களும். இந்த இருவருக்குமான போட்டி ஆராசா வர்சஸ் எல் முருகன் போட்டி மிக கடுமையான முறையில போனதாகலாம் சொல்லப்படுது. ஆனா பல லட்ச ஓட்டுகள் வித்தியாசத்துல ஆராசா கடந்த முறையும் தொடர்ந்து அந்த தொகுதியில அவர் ஜெயிச்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காரு. இந்த முறையும் அவர் வெற்றி பெறுவதை தடுப்பதற்காக இது போன்ற சில சல்லி வேலைகளை பாஜக அரசு கையில் எடுத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. முதல்ல இந்த ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னா என்னங்க? ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னா நம்ம ஓட்டு போட்டோம் இல்லையா, அந்த மிஷின்களை பாதுகாப்பதற்காக விவிபேட், அப்புறம் அந்த ஓட்டிங் மிஷின், அந்த இவிஎம் மிஷின் இருக்கு இல்லையா, அந்த மிஷினை பாதுகாப்பதற்காக அந்த ஸ்ட்ராங் ரூம் அப்படின்றது சொல்லப்படுது. அந்த ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னு என்னன்னா, நம்ம ஓட்டளித்த அந்த மிஷினை மிக மிக பயபத்திரமாக ஒரு இடத்துல சேஃப்டியாக வைக்கணும். அதுக்கு முதல்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரே ஒரு ரூம் கொண்ட, அதாவது ஒரே ஒரு டோர் கொண்ட அந்த அறையில தான் இந்த பொருட்களை, இந்த ஓட்டிங் மிஷினை பாதுகாப்பாக வைக்கப்படும். இதற்கு வேட்பாளர்களாக நியமிக்கக்கூடிய, இப்போ நான் வேட்பாளர் அப்படின்னா, ஐயோ எனக்கு ஆசை தான், பட் இல்லை, நான் வேட்பாளர் அப்படின்னா என்னால் 2 பேரும் நான் நியமிக்க வைத்து அந்த இதில் பாதுகாப்பாக இருங்க, எப்படி வேணா எதிர்கட்சிகள் இதை குளறுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி 2 பேரை நியமிச்சுட்டு வருவாங்க. ஸோ இந்த இருவரும் ஒரு அவர்களுக்கான ஐடி கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஐடியில தான் அவர்கள் அங்கே வந்து செல்வதற்கோ பார்வையிடுவதற்கோ அவர்களுக்கு உரிமை கொடுக்கப்படுகிறது. இந்த ஸ்ட்ராங் ரூமை பொறுத்த அளவு இந்த ஸ்ட்ராங் ரூம்ல பார்த்தீங்கன்னா தூரத்திலிருந்து அவர்களுக்கு அதாவது பார்க்க முடியல, அது விஷயம் ஒழுங்கா தெரியல அப்படின்னா அவர்களுக்காக ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கப்பட்டு டிவியில உள்ள என்ன நடக்குது, டோர் கிட்ட என்ன நடக்குது, சுத்தில என்ன நடக்குது அப்படின்றத தெளிவாக காட்ட முடியும். இந்த தருணத்துல நேற்றைக்கு 20 நிமிடம் அந்த காட்சி கட் செய்யப்பட்டிருக்கிறது. பல முறை நம்மளுக்கு சந்தேகம் எழும்பியிருக்கலாம், பாஜக உள்ளடி எது வேலை பார்த்துருச்சா பார்க்கலையா அப்படின்றத பல சந்தேகங்கள் இந்த வீடியோவில் நான் நிறைய கிளப்புறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸ்ட்ராங் ரூம்ல ஏன் அப்படியே ஸ்ட்ராங் ரூம்னு தேர்வு பண்றாங்க? நீலகிரியில அந்த மக்களவை தொகுதியில ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியில இந்த ஸ்ட்ராங் ரூம் அமைக்கப்பட்டு 176 சிசிடிவி கேமராக்களை தாண்டி தான் அவர்கள் உள்ள போகணும் அப்படின்னா எப்படி வேணா நடக்கலாம். 2 பூட்டு போட்டப்பட்டிருக்கும். ஒன்று அங்க இருக்கக்கூடிய நிர்வாக பொறுப்பாளர்கள், அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு மீதாக அங்க அந்த அறையை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்ட்ட ஒரு சாவியும், தேர்தல் நடத்தக்கூடிய அந்த ஆணையருக்கு இணையாக பொறுப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு நபர்கிட்ட அந்த சாவியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 3 அடுக்கு ஏறக்குறைய 270க்கு மேற்பட்ட 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு அங்க கொடுக்கப்பட்டிருக்கு.
கேட்டுக்கிட்டேயே ஒரு சிஆர்பிஎஃப் வீரர் இருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே அடுக்கடுக்கான இவ்வளவு கட்டமைப்பை தாண்டி பாஜகவில் எப்படி உள்ள போக முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒட்டுமொத்த சர்க்காரையுமே பாஜக தன்வசப்படுத்த பார்க்கிறது. ஸோ நம்மள்கிட்டேருந்து எழும்பக்கூடிய கேள்விகள் சரியானதா இருக்கிறதை விட சந்தேகமாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக யோசிக்கக்கூடிய ஒன்று. இதுல 20 நிமிடமும் வந்து ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தானா அப்படின்றத நம்ம மெதுவாக கடந்து சென்று விட முடியாது. பேர்பட்ட ஒரு இஷ்யூ. ஒருவேளை எல்முருகன் அவர்கள் ஜெயித்து விட்டால் இந்த 20 நிமிடம் தான் காரணம் அப்படின்றத நம்மளால் திட்டவட்டமாக தெளிவாக சொல்ல முடியும். ஏன் பாஜகவில் ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற கேள்வி எழுப்புனீங்கன்னா இப்போதைக்கு அந்த வாய்ப்பு பாஜகவினருக்கு மக்கள் கொடுக்கப்படலை. ஸோ அவர்கள் மோடியினுடைய அலையை அமுக்க பார்க்கிறார்கள் தவிர மோடி அலை மீண்டும் எழும்புவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆசைப்படலை அப்படின்றத திட்டவட்டமாக தெளிவாக தெரிய வருகிறது. இதை மீறி எல்முருகனோ அண்ணாமலையோ தமிழிசை அண்ணாமலை ஜெயிக்க வாய்ப்பில்லை, அண்ணாமலை கட் பண்ணுங்க, ஏன்னா 1 லட்சம் ஓட்டு அவருக்கு விழவே இல்லை அப்படின்ட்டார். ஒரே வார்த்தையை கட் பண்ணி தூக்கி போடுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்முருகன், இவர்கள் யாராவது வெற்றி பெற்றால் சந்தேகம் கிளப்பக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஓட்டு போட்ட மக்கள் முன் வந்தாவது நான் அவர்களுக்கு ஓட்டே போடலை, எப்படி அவங்க ஜெயிச்சாங்கன்றது மெஜாரிட்டியை காமிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க பண்ண அந்த ஃப்ராடு வேலை அம்பலமாகும் அப்படின்றத சொல்லிவிட்டு மணிப்பூர்ல மீண்டும் மீண்டும் ஒரு கலவரம் ஆரம்பித்திருக்கிறது. என்னமாட மணிப்பூர்ல கலவரமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கலவரம் ஒரு வன்புணர்ச்சி கலவரத்தை தாண்டி ஒரு 175 நபர்களுக்கு மேலே கொல்லப்பட்ட அந்த ஒரு இதை தாண்டி ஓட்டிங் மிஷின்ல தன்னுடைய கைவசத்தை காட்டியிருக்கிறது பாஜக. இதை உச்சநீதிமன்றம் இந்த ஒரு வழக்கை நம்ம தொடுக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, இவிஎம் மிஷினையும் விவிபேடையும் முழுமையாக எண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பாஜகவிற்கு ஆதரவாக அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. ஸோ பெரிய ஏமாற்றம். ஏன் இந்த இவ்வளோ தேர்தல் நடந்துருச்சு, இத்தனை தேர்தலில் ஏன் இப்போ வந்து இந்த விவிபேட்லையோ இவிஎம் மிஷின்லையோ இப்படி சந்தேகத்தை கிளப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக தன்னுடைய வேலையை நம்ம 400 சீட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த 400 சீட்லாம் பாஜகவில் எடுக்கவே முடியாதுன்ற தெரிந்து இப்படியாவது 270யாவது மெஜாரிட்டி வாங்கி நம்ம ஆட்சியை பிடிச்சிருன்னு சொல்லி மக்கள்கிட்ட அவர்களுடைய வேலையோ செல்வாக்கோ தள்ளுபடி ஆகலை. அதை எப்படி பயன்படுத்தலாம்னா இவிஎம் மூலியமாக யாருக்கு இப்போ நான் ஒரு கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னா அந்த கேண்டிடேட்டின் ஓட்டு பாஜகவுடைய ஓட்டாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி, அதே வேலையை மணிப்பூர்ல இந்த பாஜக அரசு, மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பாஜக அரசு செய்திருக்கிறது. MVM சொல்லப்படுது அந்த கூட்டணி கட்சி, பாஜகவுடைய கூட்டணி கட்சி. அந்த கூட்டணி கட்சிக்கு இவர்கள் ஓட்டே போடலை. ஸோ ஒரு மக்கள் மிஷினை வீடியோ போடுற அந்த மக்கள் ஓட்டு மிஷினை உடைக்கிறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு பாஜக மேல வெறியோடு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடிகிறது. இந்த பாஜக அரசு வெறும் ஓட்டு அரசியலுக்காக அதிகாரத்தை பிடிப்பதற்கு என்ன வேணா எப்படி வேணா பண்ணுவாங்கன்றத மணிப்பூர் ஒரு உதாரணமாக நம்மளால் எடுத்துக்க முடியுது. இன்னும் வன்முறை நடந்திருக்கிறது. 2 பெண்கள் அப்பாவி பெண்கள் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த மோடி அமித்ஷா போனாங்களா? இல்லை. ஆனால் ஓட்டு எண்ணிக்கை ஓட்டு இது வந்து வரும் பொழுது இவர்களுடைய வேலை என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிஷின்ல கை வச்சிருக்கிறாங்க. எந்த பட்டனை அமுக்கினாலும் 2 ஓட்டுக்கள் பாஜகவுடைய கூட்டணிக்கு சேர்ந்திருக்கிறது. பார்த்தாங்க மக்கள், போட்டு டமால்னு உடச்சி என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்க இஷ்டம் தானே எல்லாமே அப்படின்னு சொல்லி டமால் மிஷின்லாம் போட்டு உடச்சி பெரிய அளவில் மணிப்பூர்ல கலவரமாக இருக்கிறது. அந்த ஓட்டு மிஷின் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அங்கேயும் மேபி பாஜக ஆட்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னா இந்த குளறுபடி மிக மிக முக்கியமான ஒரு நபராக ஒரு பிரச்சனையாக நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மணிப்பூரில் இன்னும் வீடுகள்லாம் போய் நீங்கள் இந்த இது கூட்டணி தான் ஓட்டு போடணும்னு சொல்லி மிரட்டியதாகலாம் நிறைய தகவல்கள் வந்திருக்கிறது. ஸோ ஒரு பக்கம் அந்த இது ஸ்ட்ராங் ரூமில் என்ன நடக்குது அப்படின்றதே தெரியாமல் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் காணொலிகள் ஆஃப் செய்யப்படுகிறது. இன்னொரு பக்கம் மணிப்பூரில் ஓட்டிங் மிஷின் உடைக்கப்படுகிறது. இப்படி இரண்டுக்கும் ஏன் இரண்டும் வெவ்வேறு ஸ்டேட் தானே, இதில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஸ்டேட் தான், ஆனால் பிரச்சனை கிளப்புறது ஒரே கட்சி, ஒரே இஷ்யூ தான். இங்கே தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றதை விட இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தென்னந்தெளிவாக இந்த நேரத்தில் நம்ம தெளிவாக உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த இரண்டு விதமான பிரச்சனையை எப்படி இந்த தேர்தல் ஆணையமும் சுப்ரீம் கோர்ட்டோ இதை கையாள போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோட வந்து சந்திக்கிறேன், உங்களோட வந்து உரையாற்றுறேன். நான் மற்றொரு புதிய தகவலோடு உங்களை வந்து நான் பார்க்குறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.